வராஹித்தாயின் சக்தி வாய்ந்த சக்தி வாக்கு இது என் தங்கமே உன் இல்லம் தேடி நானே வந்துவிட்டேன் இன்றிலிருந்து உன்னை நான் காப்பேன் இது உன் அன்னையான என்னுடைய சக்தி எவாக்கு மனம் சஞ்சலம் என்னும் ஜாதியை சேர்ந்தது அதை கட்டவிழவிடக்கூடாது கூடாது புலன்கள் கட்டுக்கு அடங்காமல் தலை ஓடலாம் ஆனால் சரீரம் பொறுமை காக்க வேண்டும் புலன்களை நம்பக்கூடாது புலன் இன்பங்களில் நாட்டம் வைக்கக்கூடாது கொஞ்சம் கொஞ்சமாக அப்பியாசம் செய்தால் மனதின் சஞ்சலம் போய்விடும் புலன்களுக்கு என்றும் நீ அடிமையாகிவிடாதே அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம் ஆனாலும் நியமிக்கப்பட்ட விதிகளின்படி அவற்றை கட்டுப்படுத்துதல் மிகவும் அவசியம் ரூபம் என்னும் விஷயம் கண்களின் பார்வைக்கு சொந்தம் அழகை பயமின்றி ரசிக்க வேண்டும் இங்கு நாணத்திற்கு என்ன வேலை ஆனால் துர்புத்திக்கு இடம் கொடுக்கக்கூடாது இறைவனின் படைப்பில் உள்ள அழகை அப்பழுக்கற்ற மனதோடு ரசிக்கலாம் தூய மனம் இயல்பாகவே புலன்களை கட்டுக்குள் கொண்டு வரும் இன்பங்களை துய்ப்பது என்பது மறந்து போகும் தேரை சரியான இலக்குக்கு ஓட்டி செல்வதற்கு தேரோட்டிதான் மூல காரணம் அதே போல நமக்கு நன்மை செய்யும் புத்தி புலன்களின் இழுப்புகளை கட்டுக்குள் வைக்கும் தேர் எங்கே செல்ல வேண்டும் என்பதை தேரோட்டிதான் தீர்மானம் செய்கின்றான் அவ்வாறே புத்தி புலன்களை கட்டுப்படுத்தி சரீரம் தன் இஷ்டம் போல செயல்படாமலும் மனம் சஞ்சலத்திலேயே மூழ்கி போகாமலும் நம்மை காப்பாற்றுகிறது சரீரம் புலன்கள் மனம் ஆகியவற்றோடு கூடிய ஜீவன் இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து முடித்த பிறகு விஷ்ணு பதத்தை அடைகிறது இவ்வாறு நிகழ்வது புத்தியின் சாமர்த்தியத்தினால்தான் மெய் வாய் கண் மூக்கு செவியாகிய புலன் உறுப்புகளை முரட்டு குதிரைகளாகவும் தொடு உணர்வு சுவை பார்வை வாசனை ஓசையாகிய புலன் புலனின்பங்களை அளிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நரகத்திற்கு மார்க்கங்களாகவும் கருத வேண்டும் விசய சுகங்களின் மீது சிறிதளவு பற்று இருந்தாலும் பரமார்த்த சுகத்தை அது நாசம் செய்துவிடும் அதனால் அதை மிச்ச மீதியின்றி தியாகம் செய்துவிடு அப்பொழுதுதான் உனக்கு மோட்சம் கிடைக்கும் வா குழந்தையே இன்னும் என் அருகில் வா நேற்று இரவெல்லாம் உன் தலையை வருடி கொடுத்தபடி உன் தலைமாட்டில் நான் உனக்காக உட்கார்ந்து கொண்டிருந்தேன் உன் இதயத்தை என்னை நோக்கி திருப்பி உன் உடலை வருத்தி உபவாசமெல்லாம் இருந்து என்னிடம் வேண்டுகோள் வைத்து கொண்டிருக்கிறாய் இதை இந்த அன்னை நிறைவேற்றி விடுவேன் என்ற நம்பிக்கை உன் மனதில் வலுப்பெற்றுவிட்டது உனக்குத்தான் எத்தனை தொல்லைகள் மத்தளம் கூட இரண்டு பக்கம்தான் இடி படுகிறது ஆனால் உனக்கோ எல்லா பக்கத்திலும் இடிகள் எத்தனை நாளைக்குத்தான் நான் பொறுமையோடு பார்த்து கொண்டு இருப்பேன் உன் வேண்டுதலை அலட்சியப்படுத்த நான் விரும்பவில்லை நீ உன்னை கடுமையாக வருத்தி தான் என்னை நோக்கி கேட்க வேண்டும் என்றும் இல்லை நான் உன் அருகிலேயே இருக்கிறேன் நீ உருகும்போது நான் தாரை தாரையாய் அழுகின்றேன் உன்னுடைய தேவைகளுக்காகத்தான் நான் அங்குமிங்கும் ஓடியாடி கொண்டிருக்கிறேன் உனக்கு நல்ல வழிகளை நான் உருவாக்கித் தருவேன் குழந்தையே நீ நம்பிக்கை இழக்காதே யாரேனும் ஒருவர் தன்னை என் குழந்தையாக பாவித்து என்னிடம் வேண்டிய அளவு சரணடைந்து அந்த சரணாகதியை முழுமையானதாக செய்து கொள்ள முயற்சிகள் முழுவதும் எடுத்துக்கொண்டுவிட்டால் விட்டால் நான் அவனுடைய எல்லா சுமைகளையும் ஏற்க முன்வந்து அந்த பக்தரை உண்மையிலேயே தன் குழந்தையாக ஆக்கி அதாவது கொள்கிறேன் அவனுடைய பொறுப்புகள் யாவற்றையும் நானே ஏற்றுக்கொள்வேன் அவன் தன் வாழ்க்கையை பற்றி எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை ஒருவன் காண்பது என்னை என்னை மட்டுமே என்னை பற்றிய பேச்சுக்களையே செவி மடிப்பினும் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும் ஒருவன் முழு மனதோடு என்னை நாடி என்னிடமே நிலைத்து இருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை இன்று நீ என்னை பார்ப்பாய் உனக்கு மிகப்பெரிய நன்மை ஒன்று இன்று நடக்கப் போகிறது என் உயிரான பிள்ளைக்கு வாழ்க்கையின் வேகம் புரியவில்லை தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கிறதோ அந்த அளவு சீக்கிரமாக நகர்வதுதான் வாழ்க்கை எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகிறது எனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் என நீ ஆதங்கப்படுகிறாயா உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும் மற்றவர் வாழ்க்கையோடு உன்னை நீ ஒப்பிடாதே அவர்களின் வாழ்க்கை சாயல் வேறு உன் வாழ்க்கையின் சாயல் வேறு இரண்டையும் படைத்தவன் நான் அதற்கான தேவைகள் எல்லாம் நேரம் வரும்போது நிச்சயம் உன்னை வந்து சேரும் நீ எதற்காகவும் கலங்காதே உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் வேரூன்றி நிற்க செய்வேன் அந்த வேரானது பூமியிலிருந்து மேலோங்கி வளரும் தன்மை கொண்டது உன்னை மாற்ற வேண்டும் என்ற எனது விருப்பத்தினால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது உன்னிடம் நிறைக்குறை என்பதை சூழ்நிலைகளில்தான் உன்னால் உணர முடியும் அதை புரிய வைக்கத்தான் இந்த நிகழ்வுகளை நான் நடத்தி வைக்கிறேன் என் பொறுப்பு நீ நிச்சயம் நீ ஜெயமாக வாழ்வாய் குழந்தையே என் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு என்றும் உன்னை என் இருதயத்தில் அரவணைத்து வளர்ப்பேன் முதலில் உன்னை நீ தெளிவுபடுத்திக்கொள் நான் இன்றி எதுவும் இல்லை இன்றும் நான் உயிரோடு தான் இருக்கிறேன் நான் உயிரோடு வளம் வருவதை பலமுறை உனக்கு நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள் குழந்தையே மனமும் எண்ணமும் வேறுபட்டு இருக்கையில் பணம் மட்டும் எப்படி நல்ல தீர்வை சொல்ல முடியும் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அதன் பிறகு வாழ்க்கையில் புத்துணர்வு பிறக்கும் நான் உன்னை என் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றேன் இன்னும் சில மாற்றங்களை உன்னிடத்தில் ஏற்படுத்தப் போகிறேன் அது உன்னை அடியோடு மாற்றப் போகிறது உன்னை வழிநடத்தி நல்ல புத்திமதிகளை சொல்லி உன்னை உயர்த்தப் போகிறேன் உன் பிடி என்னிடம் உள்ளது என்பதை நீ மறந்து விடாதே அனைத்தையும் கையாளும் போது கவனமாக கையாள வேண்டும் உன்னிடம் இருந்து எனக்கு என்ன தேவை தெரியுமா நான் யார் என்று தெரியாமல் இருந்தபோது நீ எப்படி இருந்தாயோ என்ன செய்தாயோ அதை கடந்து வந்து நான் யார் என்பதை எப்போது நீ உணர்ந்து கொண்டாயோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் வாரங்கள் முழுவதையும் நான் வாங்கிக் கொண்டேன் அகங்காரத்தை கைவிடு தான் என்ற அகந்தையை விட்டுவிடு ஆணவத்தை விட்டொழி பகைமையை கைவிடு தீய பழக்கங்களிலிருந்து வெளியில் வா கோபத்தை கைவிடு நிதானத்தை கடைப்பிடி உனது ஐம்புலன்களையும் மடக்கி வாழ கற்றுக்கொள் கண்களை அலைப்பாய விடாமல் யாரையும் தூற்றி பேசாமல் இரு பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்ட நினைக்காதே இது என் அறிவுரை உனக்கு இதை நினைவில் நிறுத்திக்கொள் குழந்தையே இனி அனைத்தும் உன்வசம் மாறப்போகிறது நீ மாறப்போகிறாய் நம்பிக்கையோடு இரு குழந்தையே நம்பிக்கைதான் வாழ்க்கை என்னை சரணகதியடைந்தால் நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன் என்னிடம் பக்தி செலுத்துவோர் இங்கு ஏராளமானோர் உள்ளனர் ஆனால் என்னிடம் சரணடைந்து என் குழந்தையாக வேண்டுபவர்கள் எத்தனை பேர் மனித குலத்தில் உள்ள பெரும் குறையுது சுலபமாக அளிக்கப்படுவதை யாரும் இங்கு மதிப்பது கிடையாது தமது குழந்தைகளுக்கு அமானுசியமான அதிசயத்தக்க உதவி நான் அளித்த நூற்றுக்கணக்கான சம்பவங்களுக்குப் சம்பவங்களுக்கு பின்னரும் விசுவாசம் ஏற்படவில்லை என்பது ஆச்சரியமாக உள்ளது உண்மையிலேயே நீ என்னிடம் சரண் புகுந்துவிட்ட குழந்தை என்றால் வேண்டியதை அளிக்க நான் தயாராக இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என்னிடம் இந்த கணமே பூரண சரணாகதியடைந்து பார் மற்ற எல்லாவற்றையும் உன் அன்னையான நானே பார்த்து கொள்கிறேன்